தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருச்சிராப்பள்ளி, தொகுதி மணச்சநல்லூர், வாக்காளர்கள் 2,58,700 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, உம்முடைய முகத்தையே தேடுங்கள் என்றீரே. உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கும்படியாய் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருடைய முகங்களையும் கர்த்தர் பிரகாசிக்க செய்வீராக. எல்லா விதமான ஆண்டவரே உமக்கு விருப்பமில்லாத காரியங்கள் இந்த நாளிலே எங்களுடைய வாழ்விலிருந்து முற்றிலும் நீங்கி போவதாக என்று சொல்லி கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த நாளிலே தமிழ்நாட்டிலே ஆண்டவரே இந்த குறிப்பிட்ட தொகுதியிலே நடக்கவிருக்கிற தேர்தலுக்காக ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆளுகை உண்டாகட்டும். ஆண்டவரே, பணியமர்த்தப்படுகிற அதிகாரிகளும் காவலர்களும் ஒவ்வொரு அலுவலர்களும் நேர்த்தியாய் தங்களுடைய கடமைகளை ஞானமாய் செய்ய எங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவையான ஞானத்தையும் பலத்தையும் கிருபையும் பரத்திலிருந்து இவர்களுக்கு அருளி எல்லா விதமான சோர்வுகளை நீக்கி போட்டு எல்லா விதமான ஆண்டவரே இருமனங்களை ஆண்டவரே அப்பா சட்டவிரோதமான காரியங்களை இயேசுவின் நாமத்தில் தூரமாக்கி தேவையான பலத்தையும் கிருபையும் ஆரோக்கியத்தையும் அருளி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, நல்ல கால சூழ்நிலையை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுங்க. எந்த விதமான வன்முறை செயல்களோ எந்த விதமான கலவரங்களோ ஏற்படாதபடிக்கு அமைதியான முறையில் தேர்தல் நடைபெற்று முடிய எங்கள் தேவனாகிய கர்த்தர் நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை வாய்க்க பண்ணி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும்னு சொல்லி நாங்கள் கேட்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த தொகுதியில் போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படுவதாக, சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்படுவதாக. ஆண்டவரே, ஒவ்வொரு ஜனங்களும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள தடையாக இருக்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஆண்டவரே, இங்கே இருக்கிற சபைகள் எல்லாம் ஆத்ம பாரம் கொண்ட சபைகளாய் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கென்று ஆயத்தப்பட்டு ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துகிற சபைகளாய் ஆண்டவரே வாழும் வேதாகமங்களாய் ஆண்டவரே அநேகரை கிறிஸ்து இயேசுவின் அன்புக்குள்ளே நடத்துகிறவர்களாய் ஆண்டவரே தன்னுடைய எல்லாவற்றை கொண்டும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று ஜீவிக்கிற சபைகளாய் கர்த்தர் மாற்றி உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தி மேலான மகத்துவமான அதிசயமான காரியங்களை செய்து கர்த்தர் நடத்துகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.